பனை எங்களோட சொத்து, நாங்கள் பனையை பாதுகாக்கணுன்றதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த பனை திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக வந்து இடம்பெற்று.
பனங்கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாச்சியில இந்த இடத்துல வந்து காய்ச்சி கொண்டிருக்கணும். அதை வந்து
இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு இது சாப்பிட்றீங்க உங்க?
இது வந்து நான் கிட்டத்தட்ட 34 வருஷத்துக்கு பிறகு தான் எடுத்து சாப்பிட்றேன்.
இதில் பார்த்தீங்கன்னா பெனாட்டு, தேங்காய் சொட்டு, புழுக்கொடியல்,
என்ன பேர்? நொங்கு.
பனை மரத்துக்கு வேட்டிகள் எல்லாம் கட்டப்பட்டு பட்டுகள் எல்லாம் கட்டப்பட்டு பனை மரத்திலிருந்து செய்யப்பட்ட ஒரு ஜூஸ் தான் பார்த்தீங்கன்னா இது.
How to feel?
How to feel?
I feel very good.
Very good.
Very, very nice.
இந்த சண்டை காலங்களில் எல்லாம் எத்தனை ஷெல், எத்தனை துப்பாக்கி சூடுகளை அது எங்களுக்கு காப்பாற்றி தந்தது.
No Coca-Cola.
No Coca-Cola. This one is best.
This is healthy.
பனங்க பணியாரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுட சுட அப்படியே சுட்டு கொடுத்துருக்கீங்க.
கடைசியாக பனை மரத்தை ரெண்டு படம் பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன்.
பறை முழங்க, சங்குகள் இசக்க, யாழ்பாணம்.
ஓகே,
இங்க இருந்து
காட்டணும் எப்படி
வார வழியில பனையை வளர்ப்போம், பயணம் போடுவோம்.
பனையில் ஏறுவதற்குரிய அந்த இலகுவான வழி ஒன்று இந்த இடத்துல.
இப்போ எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க இந்த கனடா?
நாங்கள் இந்த எங்கட குரூப்ல கனடாவில இருந்து நான் மாத்திரம் தங்கச்சி இங்கிலாந்துல இருந்து வந்தவ.
அச்சாவே அச்சாவே, எப்படி இந்த திருவிழா? நொங்கு திருவிழா என்னக்கா முடிஞ்சுது அந்த இதில் இருந்த ஐட்டம் எல்லாம்?
சூப்பரா இருக்கு.
எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் விற்பனை ஆகிட்டுது.
பனங்க பணியாரம் லைவா சுட்டு தரப்படும்.
கற்பக தருவை பாதுகாப்போம்.
யாழ்ப்பாணத்தில் பனம் திருவிழாவை இன்று நடத்துகின்றோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகலாம். இங்கே போனீங்கன்னா கீழ்வலை போகக்கூடிய அந்த பகுதி அந்த ரோட்டில் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பனை திருவிழா ஆண்டு இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அடையாளமாக இருக்கிறது இந்த பனை மரங்களை. பனை எங்களோட சொத்து, நாங்கள் பனையை பாதுகாக்கணுன்றதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த பனை திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாம் கூட இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அதோட ஏராளமான மக்கள் வந்திருக்காங்க. நாங்கள் கூட நினைச்சோன்னு வந்தால் கொஞ்சம் பேர் தான் நிற்போம்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அளவிலான அந்த ப்ரோக்ராம்கள் இருக்குது. அதோட ஒரு எப்படி ஒரு 500 1000க்கு உட்பட்ட மக்கள் வந்து இந்த இடத்துல இருந்து புலம்பெயர் தேசத்துலேருந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். வாங்க உள்ளுக்கு போய் என்ன நடக்குது இன்றைய தினம் இந்த பனை திருவிழா வந்து ஒரு வித்தியாசமான திருவிழா, நாங்கள் எப்பவுமே பார்க்காத இந்த திருவிழா வந்து என்ன மாதிரி நடக்குதுன்றதை நாங்கள் போய் பார்ப்போம்.
தமிழர்களுடைய பாரம்பரிய இசையான பறை இசை மூலம் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து இப்பொழுது ஆரம்பமாகின்றது. ஆரம்பமாகி என்ன மாதிரி இடம்பெறுகிறது தொடர்பாக தொடர்ந்து பார்ப்போம்.
பாரம்பரிய கிராமிய பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த உள்ளுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு எல்லாமே இடம்பெற போகின்றது. தொடர்ந்து உள்ளுக்கு பார்ப்போம்.
எங்கள் வாழ்வியலோடு பின்னி பிணைந்து பனைகளுக்கும் எமக்குமான இடைவெளி அதிகரித்து வரும் இக்காலகட்டத்தில் அதனை தடுத்து நிறுத்தி கொள்ள கொடுப்பதற்கு இவ்வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வருடம் வவுனியாவில் நுங்கு விழா ஒன்று மிக சிறப்பாக நடந்தேறியது. அந்நிகழ்வை அடிப்படையாக கொண்டு நாமும் யாழ்ப்பாணத்தில் பனம் திருவிழாவை இன்று நடத்துகின்றோம்.
யாவருக்கும் எனது காலை வணக்கங்கள். இந்த நிகழ்வு பனை திருவிழா ஒரு இளம் சந்ததியினர் இவ்வாறு சிந்தித்து இதை சிறந்த முறையில் செய்வது மிக மிக பாராட்டத்தக்கது, மிக மிக ஒரு புதினமாக இருக்கின்றது. என்ற இந்த நிலையில் இளைஞர்கள் எங்கேயோ செல்கின்றார்கள். அந்த இளைஞர்கள் இந்த பனை திருவிழாவை நடத்தும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கின்றது.
வித்தியாசமான ஒரு திருவிழா, பனை திருவிழா என்று அறிவிக்கப்பட்டு எல்லோரும் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஒரு அனுபவ பகிர்வை உங்களோடு செய்து கொள்ளலாம் என்று ஆவலோடு இங்கே வந்திருக்கின்றேன். அந்த காலத்திலே அனுபவ பகிர்வுனா நீ அந்த காலம் வேண்டாம் நான் துவங்கணும். அந்த காலத்திலே இந்த நாங்கள் அதிகமாக சாப்பிட்டது பனை சாப்பாடு தான். அங்கே வயது போனாக்கள் இருக்கேன், எந்த வயதுக்காரர் எல்லாரும் அதுக்கு விளங்கு. அந்த காலத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு 60ஆம் ஆண்டு 61ஆம் ஆண்டு அளவில் 5 கிழங்கு இப்படி கட்டி போட்டு ஒரு கிழங்கு 2 சதம் 10 சேத்துக்கு அந்த கிழங்கை போட்டுலாம் வந்து அதே அப்பு அல்லது ஆச்சி சந்தையால் கொண்டு வரைக்குள்ள நாங்கள் எல்லோரும் ஆவலாக அதை பறித்து தின்னுவோம். ஆளுக்கு ஒரு கிழங்கு தான் கிடைக்கும். அதை தின்னைகளை உப்பு மிளகு அதில் போட்டு சாப்பிட ஒரு ஆசையாக தான் இருக்கும். உண்மையில் என்ன சீசனுக்கு அது இருக்குதோ, நாங்கள் இப்போ அதாவது பனங்கிழங்கு காலத்தில் தான் இது பனங்கிழங்கு காலத்தையும் அதை உடைச்சி நாங்கள் சாப்பிடுவோம். நான் ஒரு வீட்டை போனேன். அப்போ ஒரு ஐயா இருந்தார். அவர் பனங்கிழங்கு காலம். அந்த பனங்கிழங்கை கொண்டு வந்து அதை தான் வைக்கிறார். இப்போ அப்படி இல்லை. இப்போ நூடுல்ஸை கொண்டு வந்து வைப்பினேன், அல்லது சாக்லேட்டை கொண்டு வந்து வைப்பினேன், அல்லது அதுக்கு மிஞ்சினா ஏதாவது வெளிநாட்டு உற்பத்தி பொருட்களை தான் கொண்டு வந்து வைப்பினேன் சாப்பிட சொல்லி. ஒரு காலத்தில் வெத்திலை தட்டம் கொண்டு வந்து வைக்கிற முறை இருந்தது. பிறகு ஒரு காலத்தில் அல்பங்களை கொண்டு வந்து வைக்கிற முறை வந்தது. இப்போ வெத்திலை தட்டங்கள் அதிகமாக அது வெறும் பாவிக்கிற இல்லை. இப்போ அல்பங்களை கொண்டு வந்து வச்சு அதை பார்த்துட்டு தண்ணி கொண்டு குடிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. சீசன் அதாவது பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் பனங்கிழங்கை கொண்டு வந்து வச்சார். வச்சுட்டு எனக்கு ஒரு கதையும் சொன்னார். கேட்க ஒரு சுவாரஸ்யமாக தான் இருந்தது. அதாவது 5 கிழங்கை கொண்டு வந்து வச்சால் 5 கிழங்கையும் நாங்கள் மழை மழண்டு உரிச்சு உரிச்சு உடனே ரெண்டாக கிழிக்கிறது, அந்த பீதியை தூக்கி வெளியில் எறிகிறது, அந்த தலைப்பை நுள்ளி கீழே போடுறது, அடியில் இருக்கிற அந்த துண்டை கீழே போடுறது, மற்றதை முறிச்சு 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 தும்பச்சி பிச்சு சாப்பிட்றது. 5 கிழங்கும் சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சால் பிறகு கொஞ்சம் இன்னும் கதை கொஞ்சம் இருக்குமென்னு சொன்னால் அதில் போட்ட அந்த தலைப்பு இருக்கல்லோ அந்த தலைப்பை எடுத்து சப்புவோம். பிறகு அந்த அடியில் கிழிச்சு அதை போட்டு சப்புவோம். அப்படி ஒரு தவனமான ஒரு பொருளாக அந்த பனங்கிழங்குகள் அந்த காலத்தில் இருந்தது. பிறகு பனங்கிழங்கு முடிஞ்சால் நாங்கள் ஒரு வீட்டை போகிறோம். பனங்கிழங்கு சீசன் முடிஞ்சு அது புழுக்குடியில் கொண்டு வந்து வைப்பினேன், அதோட தேங்காய் சோட்டும் கொண்டு வந்து வைப்பினேன். அது சாப்பிட ஒரு அருமையான ஒரு சாப்பாடு தான். இப்போ பிள்ளைகளை தின்னா அதில் கேட்டேன் ஒரு தடவையும் சாப்பிடாது. இப்போ குழந்தைகளோ அல்லது கொஞ்சம் இளம் வயதுக்காரர்களோ இது வேணாம். பனங்கிழங்கு நாங்கள் பண்ணின்னு வச்சு அப்படியே கிடக்கும். மாம்பழம் பண்ணின்னு வச்சு அப்படியே கிடக்கும். அவைக்கு நூடுல்ஸ் வேணும் அல்லது சாக்லேட் வேணும். வேறு ஒன்றும் சாப்பிட மாட்டோம். நல்ல சாப்பாடுகளை சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அதால் அந்த புழுக்கொடியில் அதில் தின்ற அந்த சீசன் முடிஞ்சால் அதுக்கு பிறகு எங்களோட வீட்டுகளை கிடக்கும் ஒரு பெரிய பானைகளில் பானை இருக்கு, பனம் பானி என்று. அதாவது கள்ளு சீவுற அந்த வேளையில் அந்த முட்டிக்குள்ள சுண்ணாம்பை அப்படி உள்ளுக்கு தடவி போட்டு அந்த முடியை கட்டிவிட்டால் கருப்பு நீர் வரும். கருப்பு நீர் வந்தால் அதை எடுத்து குடிசை தொழிலாக எங்களுடைய அந்த அந்த ஆக்கள் பொம்பளைகளாக அதை காய்ச்சி வேற வச்சு அடுப்பில் வச்சு காய்ச்சினா அது அப்படி கண்ண நேரம் எரியணும். முறைகள் எல்லாம் வச்சு ஊமல் எல்லாம் வச்சு எரிச்சு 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 வந்தால் அது அருமையான ஒரு பானியாக வரும். அந்த பானியை கொண்டு போய் உள்ளுக்கு வைக்கிறது. அது மூடி விட்டா பானடியால் மூடி, பானடின்னு சொல்கிறது பானை, இதை மூடுறதை சொல்கிறது பானடி என்று ஒரு சட்டியில் அதை மூடி விட்டா அது ஒரு கிருமியல் உள்ளுக்கு போகக்கூடிய அளவுக்கு எந்த விதமான பாதகங்களை ஏற்படுத்தாது. அதால் மூடிவிட்டால் அதுக்குள்ள விளையும் கள்ளக்காரம் என்ற ஒரு மருந்து பொருள் உண்டு, அதுக்குள்ள விளையும். அது எடுத்து பார்த்தா கற்கண்டு மாதிரி இருக்கும். அது பனங்கற்கண்டுன்னு சொல்கிறது. அது மருத்துவ தேவைக்கு மிக முக்கியமானது. ஆகவே அதுகளுக்கு கூட இப்போ இல்லை, தேவைன்னா போய் கடையில் எங்கேயும் வேண்டு கொண்டா யாராவது செய்து விற்றால் அது வேண்டலாம். இப்போ ஏராளமான குறியீடுகள் வந்துட்டு யாழ்ப்பாணத்தை அடையாளப்படுத்துறதுக்காக. ஆனால் ஆரம்பத்தில் இருந்த அந்த பனையை ஏன் தவிர்த்தார்கள் என்றால் இது தேவையில்லை அந்த நோக்கம்தான். பனை எவ்வளவு எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு பொருள் சொல்லுவோம். இந்த சண்டை காலங்களில் எல்லாம் எத்தனை ஷெல், எத்தனை துப்பாக்கி சூடுகளை அது எங்களுக்கு காப்பாற்றி தந்தது. ஆனால் நாங்கள் அதை இன்றைக்கு மறந்து போனோம். பங்கர் வெட்டுறதுக்கு மிக முக்கியமான வைரமான ஒரு பொருளாக இது 40 வருஷம் வளர்ந்துண்டா இந்த பனைமரம் எங்களுக்கு தேவையான பலன்களை தெரியும். அது கவலைப்படாது, என்ன தரிக்கிறீங்களே என்ன வெட்டுறீங்களே என்று கடைசி வரையும் அது கவலைப்படாது, நன்றாக வாழ்த்தி கொண்டிருக்கும். என்னட்ட பலனை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு கடைசியாக நீங்கள் இந்த என்னை உங்களோட உயிரை காக்கிறதுக்காக நீங்கள் என்ன பாவிக்கிறீர்கள், அதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் என்று அது மிக சந்தோஷத்தோடு தான் மரணிக்கும். ஆனால் அதை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. இதில் குறைந்த அளவு வாக்கெல்லாம் இருக்கிறீங்க எல்லாருமா அதை யோசித்து இதை பரப்புரை செய்ய வேண்டியது எங்களுடைய நிச்சயமான ஒரு கடமையாக இருக்கின்றது.
இது வந்து ஒரு நாங்கள் உறுதிமொழி எடுக்கிற மாதிரி இனி வர்ற சந்ததிக்கு இந்த பனைன்ற இதுகளை கடத்துறதுக்காக. அப்போ நான் சொல்லுறேன், அது எல்லாருமே சேர்ந்து சத்தமாக திருப்பி சொல்லுவோம். கற்பதருவை காத்திட உறுதிபூர்வோம். இன்று முதல் நாங்கள் எல்லோரும் எங்கள் நாகரிகத்தோடும் எங்கள் வாழ்வியலோடும் கலந்த கற்பதருவை பாதுகாப்போம். சத்தான உணவுகள் தந்து வறுமை நோய்களை தீர்க்கும் கற்பகதருவை பாதுகாப்போம். பனம் உணவுகளை உண்டு பனம் பொருட்களை பாவித்து ஆரோக்கியமாக வாழுவோம். சுய தேவைகளுக்காகவும் வியாபார நோக்கத்திற்காகவும் கற்பக தருவதை அழிப்பதை நிறுத்துவோம். பனைசார் பொருட்களினதும் பனைசார் உணவுகளினதும் உற்பத்திகளை ஊக்குவிப்போம்.
பனங்க பணியாரம் லைவா சுட்டு தரப்படும். அதுல போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை சாப்பிடுங்க. அதை போல பனங்கட்டி உற்பத்தி செய்கிறோம். நேரடியாகவே நீங்க பார்த்து அதுல டேஸ்ட் பண்ணலாம். அதை விட பனம் ஜூஸ் செய்கிறோம். அதை போல பனங்கூழ் செய்கிறோம். பனங்கூழ் வந்து அப்படி ஒரு 12 மணிக்கு தான் ரெடி ஆகும். இங்க வந்து எல்லாருமே அதுல ஈடுபட்டு அதை செய்வோம்.
இது எங்களுடைய பனம் தீவு, இது எங்களுடைய பனம் சோலை, எங்களுடைய மூதாதையரின் மூச்சு காத்தால் உருவான உயிர்கள். இங்கே பறந்திருக்கிற அனைத்தும் எங்கள் மூதாதையரின் சொத்து. இந்த மூச்சு காத்து எங்களுடைய மூதாதையர் மூச்செடுத்து விட்ட காற்று. இந்த மண் எங்கள் மூதாதையர் நடந்து திரிந்து பாடி ஆடிய திடல். எங்கள் பனந்தீவு. ஓ, இது பசுந்தீவு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பனாட்டு, புழுக்கொடியல், தேங்காய் சொட்டு, அதோட பார்த்தீங்கன்னா இங்கால வந்து பனங்கட்டி எல்லாமே வந்து அந்த வந்திருக்கிறவர்கள் வந்து சுவைப்பதற்காகவும் அந்த உணவுகளை வந்து நாங்கள் தெரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும், மற்றவர்களும் பார்க்கணுன்றதுக்காக இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்த அந்த வெளிநாட்டவர்கள், அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தவர்கள் இல்லை, ஆங்கிலேயர்கள் கூட இதை வந்து சுவைத்து பார்த்துருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த நொங்கு வச்சிருக்கணும், அதோட பார்த்தீங்கன்னா அந்த புலா செய்து வைத்திருக்கணும், நீர் விட்டு வைத்திருக்கணும், முட்டிப்பானைக்குள்ளே தண்ணீர் விட்டு வச்சிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா பனை திருவிழாண்டு போட்டு அந்த பனை மரத்துக்கு கீழே அந்த நொங்குகள் மற்றது பனை உற்பத்திகள், பனையால் செய்யப்படுகிற அந்த உற்பத்திகள் எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற எல்லாருக்குமே நொங்குகள் எல்லாம் வெட்டி வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன் தொடர்ச்சியாக. அந்த வகையில் பாருங்க, இதில் ஆசையாக இருக்குது அந்த நொங்கு வெட்டுறதை பார்க்க பாருங்க எப்படி என்று வெட்டி கொண்டிருக்கிற அந்த ஐயா நல்ல கூரான கத்தி போல இருக்குது, சீவி சீவி வெட்டி கொண்டே இருக்கிறார். நிறைய பேருக்கு இந்த ஞாபகங்கள் இருக்குது, நொங்குகள் வெட்டி கொடுத்த ஞாபகங்கள். பனைமரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஈச்சம்பழம் கூட வச்சிருக்காங்க, அதில் பனாட்டு வச்சிருக்கோம், பனை ஏறுவதற்கு பயன்படுத்துகிற அந்த பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு வேட்டி சுற்றி கட்டப்பட்டிருக்கு, அதோட பட்டும் கட்டப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்தியமூர்த்தி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து நொங்கு சுவைத்து கொண்டிருக்கிறார். அதோட இங்காலை இடங்களில் பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த வெள்ளைக்கார நபர் பார்த்தீங்கன்னா அந்த அதில் சுவைத்து பார்த்துட்டு இனிமையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எங்களுடைய அந்த பாரம்பரிய உணவுகளை வந்து சுவைத்து பார்த்துட்டு அது வந்து நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல கொமெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
மெஸ்ஸி.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம்.
இதில் பாருங்கோ, அப்பா ஒரு ஆள் பிள்ளைக்கு மகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நொங்கு எடுத்து அழகாக தீத்தி கொண்டிருக்கார். இங்கால மகன் வந்து என்னென்னு குடிக்கிறேன்னு தெரியாமல் நொங்குக்குள்ளே வாயை வச்சு குடிச்சு கொண்டிருக்கிறார் தம்பி. இங்கால அப்பா மகளுக்கு பறக்கி விட்டு கொண்டிருக்கிறார். இவைக்கெல்லாம் தெரியாது, இவைக்கெல்லாம் இதில் கொண்டு வந்து காட்டினா தான் தெரியும் என்னென்று குடிக்கிறது என்னென்று சொன்னால் தான் அவைக்கு தெரியும்.
நல்லா இருக்கு. ஆ இனிக்குதா?
இன்றைக்கு அப்புறமா குடிக்கிறீங்க கேளுங்க.
நல்லா இருக்கே. இன்னைக்கு குடிக்கிறீங்க? அப்பா முதல் மணி தெரியலையே. எனக்கு கேளுங்க அப்பாட்ட.
என்ன பேர் இதுக்கு? நொங்கு.
என்ன பேர்?
நொங்கு என்ன?
என்ன பேர்? நொங்கு. ஓகே,
வந்திருந்த அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பனம் பானம், அதாவது வந்து பனையாலே அந்த பனை உற்பத்திகளை பயன்படுத்தி செய்யப்பட்ட அந்த யூஸ் வகையான ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த இடத்துல இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த கைக்கும் கிடைச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நான் முதலும் குடிச்சிருக்கிறேன், இன்றைக்கும் குடிக்கிறேன். நல்லா இருக்கும் உண்மையாகவே வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சுவைகள் கலவைகள் எதுவும் இல்லாத ஒரு தரமான பொருளாக இருக்கும். அதை சுவைத்த வெளிநாட்டவரும் கருத்தை கேட்டு பாருங்க என்ன மாதிரி
good
Yeah, very good.
இருக்குன்னு.
Very good.
Wait, wait, wait.
very good drink.
Explain how to this one. You how to feel?
How to feel?
I feel very good.
Very good.
Very good, very nice.
This is very nice. Very nice.
Coca-Cola or best this one?
No, this.
Yes, good.
Coca-Cola, no Coca-Cola.
No Coca-Cola.
<laughs> This one is best.
No Coca-Cola. This is healthy.
Oh yeah. <laughs>
Thank you.
Welcome.
பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தவர். அதோட பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிரபலங்கள், அதாவது வந்து பெரிய இடங்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு சிறப்பிச்சிருந்த அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நிகழ்வு அமைவதற்கு வந்து அவர்களும் தங்களோட ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள்.
நாங்கள் தண்ணியோடய சம்மந்தப்பட்டாங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னவா இருக்கு நொங்கு?
உங்க நல்லா இருக்குது அப்படி.
எத்தனை நாள் இவரை கொடுக்குறீங்களாப்பா?
இது நான் கனகாலம் இடையில வந்து போயிருக்கேன். 20ஆம் ஆண்டு வந்து நான் அப்போது குடிச்சேன்னா கனடாவிலேருந்து வந்திருக்கேன்.
எந்த நாட்டில இருந்து வரீங்க? கனடால இருந்து வந்தீங்க.
இப்போ இன்றைக்கு இப்போ கருநாள் எப்போ கொடுக்குறீங்களா இல்லை
ஆமாம், கனடா இப்போ இந்த முறை சீசனுக்கு தான் ஃபஸ்ட் டைம் குடிக்கிறேன். தேடிக்கொண்டிருந்தேன்னா இன்றைக்கு இங்கே வந்து சந்தர்ப்பம் இந்த பனை விழாவில் குடிக்கிறது சந்தோஷமா இருக்கு.
இங்கே வந்து இங்கே விழா நடக்குன்னு தெரிஞ்சுதான் வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம். இந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணுற அந்த சுகந்தன்றவர் என்ன எங்களுடைய கனடாவில் இருந்து என்ன கம்பெனியில் எங்கட கம்பெனியில் ஒர்க் பண்ணவர்.
Okay okay.
அவர் பெர்மனண்டாக இதை செய்கிறது மிக்க விஷயம், நல்ல விஷயம். அது தெரிஞ்சுதான் என்ன வந்திருக்கிறார்.
இப்போ எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க இன்றைக்கு கனடாவுக்கு?
நாங்கள் இந்த எங்களோட குரூப்பில் கனடாவிலேருந்து நான் மாத்திரம் தங்கச்சி இங்கிலாந்துலேருந்து வந்தவர். என்னோட இங்கே சிமெண்ட் கோஆபரேஷனில் வேலை செய்த இன்ஜினியர்ஸ் வந்து ஒரு 11 பேர் வந்திருக்கிறார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சரிண்ணா, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நன்றி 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 நன்றி.
ஓகே அக்கா வணக்கம்.
வணக்கம்.
என்னம்மா இருக்கு நோங்கு?
நல்ல நாங்க சின்ன பிள்ளையில குடிச்சு வளர்ந்தாக்கெல்லாம் நாங்களும் ஒரு பனை உள்ள கிராமத்துல இருந்து வளர்ந்தால் எங்க ஊருக்கு பேர் கருகம்பனை.
குடிச்சு இங்கே வளர்ந்தாக்கலாம். எந்த கிராமம்? கருகம் பனை.
நிறைய பனை இருக்குது.
இப்போ பனையோட சம்மந்தப்பட்ட ஆக்கலாம் நீங்கள்.
சம்மந்தப்பட்ட ஆக்கெல்லாம் நாங்களும் அதை அன்றைக்கு ஓடி வந்து நாங்கள் இந்த அட்வர்டைஸ் அதுக்கு முதலே இந்த வீடியோ பார்த்துருக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குன்னு சொல்லி அது இந்த அண்ணாண்ட ஃப்ரெண்ட் தான் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
வெளிநாட்டில் இருந்துட்டு இங்கே வந்து செய்து கொண்டிருக்கிறார் இதை. அப்போ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கிடைச்ச உடனே நாங்கள் கட்டாயமாக அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுமென்றதான் எங்களோட நோக்கம். நாங்கள் இன்றைக்கு இப்போ நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதை செய்கிற உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.
இப்போ எத்தனை வருஷமாக லண்டன் லைஃப்?
நாங்கள் வந்து நான் ஊரை விட்டு போயிட்டு 90ல் விட்டு போனேன். நான் இன்றைக்கு ஒரு இத்தனை வருஷம்
4 34.
34 வருஷத்தை விட்டு நான் ஊரை விட்டு போகிறேன்.
ஆனா லண்டன்லேயே உங்களுக்கு இந்த பணம் பொருட்கள் கடை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
எல்லாமே ஓரளவு எடுக்கக்கூடியா இருக்கு. ஆனால் இப்படி நொங்கு கிடைக்காது.
நொங்குகள் எல்லாம் கிடைக்காது லண்டன்ல.
பானி பின்னாட்டு எல்லாம் எனக்கு நல்ல விருப்பம்.
விருப்பம்
ஒடியல் புட்டு, ஒடியல் எல்லாம் நல்ல விருப்பம். ஒடியல் கூழுகள், அதோட பனங்கட்டி எல்லாமே நாங்கள் அனுபவிச்சாக்கலாம். பனையில இருந்து நிறைய பலனங்களுக்கு அந்த பனையில இருந்து கிடைச்சிருக்குது. எங்களுடைய அம்மா எல்லாம் நல்ல வடிவாக பனங்கட்டி செய்வா. அதெல்லாம் நாங்கள் ரசித்து குடிக்கிறாங்க, நல்லா சாப்பிட்டாங்க.
இதெல்லாம் நீங்கள் முதல்ல நல்லா சாப்பிட்டாக்கலாம் எல்லாமே.
அதான் எங்களுக்கு இது வந்து நான் கிட்டத்தட்ட 34 வருஷத்துக்கு பிறகு தான் எடுத்து சாப்பிட்றேன்.
இப்போ எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இது சாப்பிட்றீங்க? நொங்கு
இல்லையா, நாங்கள் சாப்பிட்றோம்.
நொங்கு சாப்பிட்றீங்க, ரைட். என்னத்தை மிஸ் பண்ணுறீங்க லண்டனில் 34 வருஷமா இங்கே இருந்துட்டு அங்கே போய்?
நிறைய நாங்கள் மிஸ் பண்ணுறோம். நிறைய எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறோம்.
எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறீங்க.
அது ஊரை போல வராது. ஏதோ நாட்டின் எல்லாமையால நாங்கள் போயிட்டோம். இல்லைன்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கை. போக வேண்டிய கட்டம் வந்துட்டு போயிட்டோம். நன்றி நன்றி.
ஓகேக்கா, நன்றி அக்கா.
தமிழ் பெண் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா பறை இசைக்கிறத பார்த்து நான் இன்றைக்கு தான் பார்த்துருக்கேன். ஆனால் இதுக்கு சொல்லியிருக்கிறாங்க இங்கே அப்படி இசைக்கிற இருக்கணும் வந்து இது வவுனியாலேருந்து வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் இன்றைக்கு தான் கண்ணால் பார்த்தேன்னா ஒரு பெண் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த பறை இசைக்கிறத வந்து உண்மையாகவே பார்க்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது, அருமையாக இருந்தது. அந்த பெண் வந்து எவ்வளோ அழகாக வந்து அந்த பறையை வந்து இசைச்சு கொண்டிருக்கிறான்றது நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஜெர்மனிலேருந்து வந்தோம்.
எப்படி இருக்குது இந்த திருவிழா, நொங்கு திருவிழா?
சூப்பராக இருக்குது.
இது அறிஞ்சு தான் வந்து நீங்கள் இங்கே நடக்குதாண்டு?
இப்போ இங்கே அறிஞ்சு தான் வந்தாங்க.
அறிஞ்சு தான் வந்து. எத்தனை வருஷம் ஜெர்மன் வாழ்க்கை?
ஜெர்மனில் ஒரு கனகாலம்.
நொங்கெல்லாம் குடிச்ச நீங்கள் இன்றைக்கு?
ஓ குடிச்சோம், எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா? ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே.
உண்மையாகவே இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற வரைக்கும் இன்றைக்கு நன்றி சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். தாங்கள் வந்திருந்தாலும் தங்களுக்கு நிறைய நிறைய வேலைகள் இருக்கும். அதோடையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் வந்து சிறப்பிச்சு கொண்டிருக்கணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்ப்போம், ஆட்கள் குவிஞ்சிருக்கணும், ஏதோ செஞ்ச.
அதோட நாங்கள் இப்போ இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த இடத்துல தான் வந்து அந்த பனங்கட்டிகள் எல்லாமே இந்த இடத்துலயே காய்ச்சி கொண்டிருக்கணும். காய்ச்சி இப்போ வந்தாக்கள் எல்லாருக்குமே கொடுக்க போயினோம். அதை பார்ப்போம் பாங்க. இந்த இடத்துல நிறைய பேர் நிற்கணும். என்னென்னு காய்ச்சுறதை பார்க்குறது, அதோட வந்து காய்ச்சினதுக்கு பிறகு அதை சாப்பிட்றதுக்கு சுவைக்கிறதுக்கு எல்லாமே நிறைய பேர் நிற்கணும். பாருங்க அவ்வளோ பேர் குஞ்சிருக்கணும். அதிகளவான புலம்பெயர் தேசத்தவர்கள் உண்மையாகவே சொல்லப்போனால் நிறைய புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தவர்கள் அந்த இடத்துல இருக்கணும். பாருங்க அந்த பனங்கட்டி காய்ச்சறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். லைவாக வந்து இந்த இடத்துல காய்ச்சி கொண்டிருக்கணும். காய்ச்சி இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இது கொடுத்துருவீங்க மக்கள் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பனங்காய் பணியாரம் வந்து செய்ய போயினோம். அதுவும் வந்து லைவாக இந்த இடத்துல செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்க போயிடும் சுவைக்கிறதுக்கு. அதையும் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கால வந்து ஒடியல் கூழ் காய்ச்சறதுக்குரிய ஏற்பாடு நடக்குது பாருங்க. பைத்தங்காய் வந்து கழுவி கொண்டிருக்கணும். கூழுக்கு பிரதானமாக போடக்கூடிய பைத்தங்காய் கழுவினா வங்காள வந்து மரவள்ளி கிழங்கு வந்து தோல் உரிச்சு கொண்டிருக்கணும். அடுத்த கிழங்கு அவிக்க போயினோம். இந்த பெரிய அண்டாவில் தான் பார்த்தீங்கன்னா தாச்சிலாம் வந்து காய்ச்ச போயினோம். இங்கே பார்த்தீங்கன்னா அக்கா ரெடி ஆகிட்டா இப்போ போட்டு கொண்டிருக்கிறா பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட பனங்காய் பணியாரம் வந்து தயாராகி கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிடக்கூடியமாக இருக்கும். எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில். ஆனால் இது வந்து சூடு ஆறுனா அப்புறம் தான் சாப்பிடணும், அடுத்த நாள் தான் சாப்பிட்டா நல்லா இருக்கும் மாதிரி சொல்லுவார்கள். ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிடுவோம், நாங்கள்லாம் சுட சுட சாப்பிடுவோம். நின்று இன்றைக்கு சாப்பிட்டு தான் போகிறது. பார்க்கவே அருமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா ஐயா என்ன செய்ய போகிறீங்க இதில்? காய்ச்சி இதுக்குள்ள ஊற்றி அந்த கட்டி கட்டி கிடக்கிறதுக்கு என்ன? Okay okay. அந்த காய்ச்சி பனங்கட்டி வந்து இதுக்குள்ள ஊற்றி தான் அந்த ஒரு ஒரு பீஸ் பீஸாக எடுக்கிறது. வெள்ளை இருக்கேன் என்ன? நீத்துக்க. நீத்துக்கா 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 வந்து இதில் ஒட்டி கொடுக்கணும். கடைசியாக பனை மரத்தை ரெண்டு படம் பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன்.
ரெண்டா பிள்ளைகளை கொண்டே காட்ட போட மாட்டேன்.
பிள்ளைகளை கொண்டே காட்டணும்.
பிள்ளைகளை காட்டுவோம், அதுக்காக தான் மற்றபடி ஒன்றும்.
எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா இப்போ?
நான் கனடாலேருந்து வந்தேன், பிள்ளைகள் அங்கே இருக்கணும்.
இவன் கனடால, நான் இங்க
ஓகே,
அப்போ இங்கேருந்து அதுக்கு காட்டினால் வார வழியில் பனையை வளர்ப்போம், பயணப்பெறுவோம்.
இப்போ காட்டணும் இப்படி. நீங்கள் கூட்டி கொண்டுல வேற ஒன்றும் பிள்ளைகளை வேற வேற நம்ம இல்லைண்ணே
அதெல்லாம் எங்களோட வர மாட்டாங்க, படிக்கிறது. அதான் நாங்கள் மெல்லமாக மேக்னெட்டை போட்டால் இழுக்கிறது ஆக்கள் உள்ளுக்கு, அதுதான் நடக்கும்.
இழுக்கிறது இதில் காட்டி வந்தால் வாங்க, இதில் காட்டுறோம் வாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எத்தனை வருஷம் நீங்கள்
நான் போய் 27 வருஷம் ஆச்சு.
இப்போ கடைசியாக Srilanka வந்தது?
16ஆம் ஆண்டு வந்தேன். லாஸ்ட் இயர் வந்தேன்.
16ஆம் ஆண்டு.
லாஸ்ட் இயர் இந்தியாவில் வேற இல்லை. இன்றைக்கு
இப்போ இன்றைக்கு இந்த திருவிழா இங்கே நடக்குன்னு தெரிஞ்சுதான் வந்தீங்களோ?
தெரிஞ்ச ஃப்ரெண்டோட கூட்டி வந்தது.
ஓகேண்ணா, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நன்றி.
சரி, thank you. எதில்
கடற்கரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த விருந்து நடந்து கொண்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நொங்கு விருந்து நடக்குது.
அவங்க குடிச்சதோ நல்லா இருக்கும் தானே? என்ன
எல்லாருக்குமே நொங்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். வார எல்லாருக்குமே ஃப்ரீ நொங்கு இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் ஃப்ரீயாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ காசுக்கும். இதில் பாருங்க, ஒரு குட்டி பிள்ளைக்கு வந்து அப்பா வந்து அந்த நொங்கின் அந்த மேல் மூடி இருக்குது தானே, அந்த மேல் மூடியில் வந்து அந்த நொங்கின் தண்ணி எடுத்து குழந்தையை பறக்க போகிறார்.
குடுங்க குடுங்க குடுங்க, குடிங்க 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 குடிங்க. நீங்கள் குடுங்க, குடிக்கட்டும். குடிங்க குடிங்க குடிங்க. அச்சாவே அச்சாவே பாய்.
வந்து எல்லாருமே இந்த இடத்துல வந்து நொங்குகளை சுவைத்து கொண்டிருக்கணும். இந்த ரிசர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவிலான ஒரு பகுதி. நீங்கள் சில காணொலிகளில் பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு ஏரியாக்களில் ஒவ்வொரு ஒரு இடங்களில் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கணும் ஒவ்வொரு ஒரு விஷயங்களை. இந்த இடத்துல நொங்கு செய்வதற்கு உண்மையாகவே இந்த இடத்துல இருந்து குடிக்கிறது நல்லா இருக்கும். இந்த கடற்கரை பக்கத்தில் நொங்கை குடிச்சு கொண்டு கதையில் கதைச்சு கொண்டு இருக்க உண்மையாகவே நல்லா இருக்கும். அந்த இடமும் நல்லா இருக்கும், காற்றும் கூட வந்து கொண்டிருக்கும், நல்ல கிளைமேட்டாகவும் கூட இருக்குது.
அப்படி இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த பணம் சார்ந்த உற்பத்திகள் வந்து இதில் விற்பனைக்கு வச்சிருக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் இடியப்பத்தட்டு மற்ற இந்த பனையில் சேர்ந்த கூடைகள்
கோயிலுக்கு கொண்டு வர கூடைகள்
நீத்துப்பணி பெட்டி என்னக்கா முடிஞ்சுது? அந்த இதில் இருந்த ஐட்டம் எல்லாம் எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் விற்பனை ஆகிட்டுது.
எல்லாம் முடிஞ்சு. நான் வரைக்கும் கொண்டே முடிஞ்சு.
சந்தோஷம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் தேங்கி போய் கிடக்கு, அதுவும் போயிடும் போலடா. இப்போ அங்காளுக்காக இஞ்சால வேற
கொண்டு வந்த பானிகள் சாணி
எல்லாம் ஒடியல் மாக்கள், புழுக்கொடி மாக்கள், புழுக்கொடி பீஸ் பீஸாக அந்த கட்புடி கொடி மிஷின் புழுக்கொடி மிஷின்.
பனங்கட்டி சுட்டான் பானி பானி ஐட்டம் முழுக்க போடுது, சோடா எல்லாம்.
இது என்ன சிவி செய்கிறதானே?
நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கொண்டு வந்துருக்கலாங்க, அதில் அடுக்கி விட்டுருந்தா முடிஞ்சிருக்கலடா.
இல்லை, இது என்னடா முதல் முறை தானே திருவிழா.
நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்கல, எவ்வளோ வரணும்.
போவோம். நான் கோயிலில் வளமையாக
நாங்களும் எதிர்பார்க்கல, அவையும் எதிர்பார்க்கல, ஏற்பாடு செஞ்சவையும் எதிர்பார்க்கல.
எல்லாம் கூட வெளிநாட்டுக்கார என்று நிறைய பேர் வந்து.
கோயிலில் இது அந்த சாமான் மேலே போயில,
அது ஓகே.
ஆ
இது போயிருக்கு நிறைய சாமான்.
சரி அண்ணா, ஓகே பிஸ்னஸ் பாருங்க, நன்றி.
சரி சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த பனையில் ஏறி பார்க்குறதுக்குரிய ஏற்பாடு செய்து வச்சிருக்கணும் வசதியாக. சரி, அவர்
அருமையான இந்த விழாவுக்கு வாழ்த்துக்கள். நான் சின்ன வயதில் பனங்கூடல்களில் போய் பனம்பழம் பொறுக்கி இருக்கிறேன். வீட்டில் அம்மா அல்லது அக்கா பனம்பழத்தை வடிவாக சுட்டு சூப்பராக தருவினோம். அது நாங்கள் 3-4 பேர் ஒன்றாக இருந்து அந்த கொட்டையை வெள்ளையாக்கிட்டு விடுவோம். பிறகு நாங்கள் பனம் பாத்தி போட்டோம் என்றால் பனங்கிழங்கு எடுத்து நாங்கள் அதை சாப்பிடுவோம். அது மாத்திரமில்லை, அந்த வயதில் எங்களுக்கு படிப்பிக்க பனை மரம் ஒரு கற்பக தெரு என்று சொல்லுவார்கள். அப்போ சின்ன வயதிலே யோசித்து பார்க்குறேன், இந்த பனை மரம் ஏன் கற்பக தெரு, இது ஏன் அப்படி சொல்லுகிறார்கள், இதில் எல்லாம் பயன்பாடு இருக்கா? அப்போ பனம்பழம் சூப்பி பனங்கிழங்கு வந்த அப்புறம் மிஞ்சிறத ஊமல் கொட்டை என்று சொல்லுவான். அது அந்த காலத்தில் ஒரு நல்ல எரிபொருளாக பாவிக்கிறார், நல்ல வடிவாக எரியும். அது மாத்திரமில்லை, இதில் விழுகிற எதென்றாலும் வடிவாக அடுப்பெரிக்கிறதுக்கு மிக சிறப்பான ஒன்று. பனைமரங்கள் இலங்கையை பொறுத்தளவில் நாங்கள் இயற்கையோடு வாழ்கிறதுக்கு தான் தகுதியானவர்கள். போதுமான அளவு இயற்கை எங்களுக்கு இருக்குது. அந்த இயற்கையோட வாழ நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அது கடலாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வாழ்கிற சூழலில் இருக்கிற இந்த மரங்களாக இருக்கலாம். இந்த மரங்களை நாங்கள் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும். அதுலேயும் இந்த பனைமரங்கள் மிக முக்கியமானது. பனைமரம் எங்கே இருந்தாலும் நான் ஒரு சமயம் அண்மையில் தான் வயல் ஒன்றுக்குள்ளால போயிருந்தேன். இப்போ நான் யோசிச்சேன்னா இந்த பனைமரம் நிற்கிறதால நிழல் இருக்குது, நெல் வடிவா விளையாதுண்டு. அவர்கள் சொன்னார்கள், இந்த பனை ஓலை விழுந்தால் அந்த சூழல் உரமாகி அந்த நெல் விளைச்சல் கூடும் என்று சொல்லி.
காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.